ஒவ்வொரு துன்பங்களுடைய பின்னணியில் நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. இன்பங்கள் தான் உண்மையிலே பாய்சன்ங்கிறது இன்பம் தான். துன்பங்கள் வந்து அமிர்தத்தை கூட உள்ளடக்கி இருக்குது. அதனால் துன்பங்களை வந்து அமிர்தமாகவும் இன்பங்களை பாய்சனாகவும் நம்ம எடுத்துக்கிடணும். 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. அடுத்தாப்புல ஆறாவது அணுகுமுறை. இப்போ நம்ம வந்து நல்ல பழக்கங்களை கூட்டிக் கொள்ள வேண்டும், தீய பழக்கங்களை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த ஹேபிட்ஸுங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், சிலதுகள்லாம் நம்ம வந்து பெருசாக ஒன்றும் ஆரம்பத்துலலாம் ஒரு பெரிய ஹேபிட், மோசமான ஹேபிட்னெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பழக்க வழக்கத்தினால தான் மோசமானது நல்லதுங்கிற மாதிரி ஹேபிட் வந்துடுது. அதனால் ஹேபிட்டே வந்து நல்ல ஹேபிட்டாக மாற்றிக்கிடலாம், மோசமான ஹேபிட்டெல்லாம் விட்டுறலாம். இப்போ சாதாரணமாக இந்த ஸ்மோக் பண்ணுறாங்க, அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. இப்போ நீ ஸ்மோக் பண்ணாதவங்கெல்லாம் ஸ்மோக் பண்ணால் என்ன ஆகும்? ஒரு இருமல் தான் வரும். அது ரொம்ப கம்ஃபர்டபுளாலாம் இருக்காது. பிறகு அதை பழக பழக ஒன்று சொன்னால் பிறகு அது விட முடியாத அளவுக்கு அதில் அடிக்ஷன் ஆயிடுவாங்க. இது மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணும்பொழுது எடுத்தெடுப்புலேயே இது ட்ரிங்க்ஸ் போட்டேன்னு சொன்னால் அதுவுமே ரொம்ப நல்லாவும் இருக்காது. அது நம்மளை வந்து கொலாப்ஸ் பண்ணத்தான் செய்யும், வாமிட்டெல்லாம் வந்துடும். ஆனால் அதே நம்ம சகிச்சுக்கிட்டு பழகிட்டோம்னு சொன்னால் அப்புறம் நம்மளுடைய அது நம்மளோட அதுக்கு நம்ம அடிமையாக மாற மாதிரி ஆகி போயிடும். அதனால் என்னென்னு சொன்னால் அந்த பழக்கங்களை, நல்ல பழக்கங்களை, எத்தனை நல்ல பழக்கங்கள் இருக்குது. நல்ல பழக்கங்களுக்கு வந்து நமக்கு வேல்யூ தெரியாமல் இருக்கும். அந்த பழக்கம் இதில் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி கைவிட்டுறக்கூடாது. நல்ல பழக்கமாக இருந்தான்னு சொன்னால் அந்த வேல்யூ தெரியலைனாலும் கூட நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு 2 வருஷம் இருக்கும். இப்போ எனக்கு வந்து இந்த பல்லில் ஒரு பிரச்சனை. இந்த இடது கடவா பல்லில் கீழ் வரிசையில் ஒரு பல் இருக்கிறதே 2 பல்லு தான். அதில் ஒரு பல்லில் வந்து பிரச்சனை, வலிக்கவும் செஞ்சது, ஆடவும் செஞ்சது. வழக்கமாக நான் சொன்னால் சில பிற பல்லுகள் இப்படி தான் வலிக்கும் ஆடும். அதுக்கப்புறம் அந்த வலி கூடிக்கிட்டே போகும். எதுக்கு வலி கூடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவானே, எப்படினாலும் பிடுங்கி தான் போட போகிறோம், அதை கொஞ்சம் வலி ஆரம்பிக்கும் போதே பிடுங்கி போட்டுருவோமேன்னு சொல்லி ஒரு பல் டாக்டரை போய் பார்க்க போனேன். அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், பிரச்சனை வந்து இடதுகர பக்கம். அவர் என்ன சொன்னால் வலதுகரை பக்கத்தில் உள்ள கடவா பல்லுக்கு ஒரு கேப் மாட்டி விட்டுட்டு பிரச்சனையான பல்லுக்கு ஒரு களிம்பை கொடுத்து அனுப்பி விட்டார் போங்கன்னுட்டு. இந்த களிம்பு போட்டான்னா 2 நாளுக்கு அந்த வலி இருக்காது. அப்புறம் பழையபடி 3ஆவது நாள் பழையபடி வலி வந்துடும். அப்புறம் பார்த்தேன், என்னடா பழையபடி போய் நம்ம களிம்பை தந்து இது பண்ணி போட்டார், அந்த களிம்பெல்லாம் வேண்டாம், நீங்கள் பிடுங்கியே போட்டுருங்கன்னு சொல்லி 3வது இன்னொரு இடம் போகணுமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு வந்து இந்த சின்ன வயசில் நாங்கள் அந்த பல்லுக்கு சில இது பண்ணுவோம். இந்த பல்லு விளக்குனதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால் அந்த 2 விரலை வச்சு அந்த ஊனை மசாஜ் பண்ணிவிடும். ஒரு 10-15 தடவை அப்படியே மசாஜ் பண்ணிவிடும். இப்போ சின்ன வயசில் என்னென்னு சொன்னால் எப்போவுமே பல்லு நல்லா தான் இருக்கும், அங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஹேபிட் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணி விடுவோம். பிறகு அது வந்து நல்லா தான் இருக்குது, நம்ம இப்போ மசாஜ் பண்ணாலும் நல்லா தான் இருக்குது, பண்ணலாலும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா வாய்க்குள்ளே விரலெல்லாம் விட்டாங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும். நீங்கள் கொஞ்சம் பழகுனா தான் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் போகும். அப்போ கஷ்டப்பட்டு அப்படி பழகணும். பழகி அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பிறகு பண்ணினாலும் நல்லா தான் இருக்குது, பண்ணலாம் நல்லா தான் இருக்குது, எதுக்கு போட்டு இந்த வாய்க்குள்ளெல்லாம் விரலை விட்டுட்டு கிடப்பானேன்ட்டு சொல்லி அப்புறம் அதை விட்டுட்டேன் கம்ப்ளீட்டாக. பிறகு இப்போ இந்த டாக்டர் இந்த மாதிரி பண்ணிட்டாரா, என்ன பழையபடி போய் அவர்கிட்ட போய் பல்ல பிடுங்கணுமான்ட்டு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அப்போ தான் நினைவு வந்தது. ஏன்னா நிறையா பல்லெல்லாம் போயிட்டுது. சரி இந்த முறை தான் நான் சொன்னால் சரி அந்த ஒரு மசாஜ் எல்லாம் பண்ணி பின்னால் போகிற காலத்தில் பண்ணணும், இது கேட்குமோ கேட்காதான்னு தெரில, சரி எதுக்கும் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி இப்போ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு வாரம் ட்ரை பண்ணோம், அதுக்குள்ளே இந்த பல்லெல்லாம் சரியாயிட்டு. இப்போ பாருங்க 2 வருஷம் ஆகிப்போச்சு. 2 வருஷம் அந்த பல்லை தான் யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். வலியும் கிடையாது, ஆட்டமும் கிடையாது, பல்லு நல்லா ஆகிப்போச்சு. இப்போ இதே மாதிரி தான் அந்த மீட்டிங்கில் ஒரு இதுக்கு முன்னால் ஒரு இடம் சொல்லியிருந்தேன். இப்போ ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து அவர் கண்ட்ரோலில் நிறையா டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவருக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அவருக்கும் அது சரியாயிட்டுது. அப்போ அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பல் டாக்டர் அதை சொன்னாருன்னு சொன்னால் பல் டாக்டராலே நம்ப முடியல. அது எப்படி ஆடின பல்லு எப்படி சரியாகும் இன்னும் அவராலே நம்ப முடியல. ஆனால் இது நடந்த உண்மை, அது அவருக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. இப்படி இந்த மாதிரி என்ன சொன்னால் சில நல்ல ஹேபிட்ஸாக இருந்துன்னு சொன்னால் அந்த நேரத்தில் பலன் தெரியாமல் கூட இருக்கலாம். பட் நல்ல ஹேபிட்ஸ்ன்னு சொன்னால் விடக்கூடாது, அதை நம்ம வச்சுக்கிடணும், லைஃப் லாங்காக வச்சுக்கிடணும். இப்போ அதை வந்து நான் வந்து தொடர்ந்து ஏற்கனவே வச்சுருந்தேன்னா எத்தனையோ பற்களை காப்பாற்றிருக்கலாம். இப்போ நிறையா பல்லு போயிட்டுது, போன பிறகு தான் அதை பழையபடி ரிவைவ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நல்ல பழக்கங்களை கூட்டிக்கிடணும். மோசமான பழக்கங்கள் இருந்துன்னு சொன்னால் ஒரே நாளில் வெளியே வர முடியாது. அதை எப்படியாவது வெளியே வரணுங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் சீக்கிரத்தில் வெளியே வந்துடலாம். அதனால் நம்ம நல்ல பழக்கங்களை கூட்டிக்கிடணும், மோசமான பழக்கங்கள்லேருந்து வெளியே வந்துடணும். அடுத்தாப்புல 7வது அணுகுமுறை, இன்பங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், துன்பங்களை சாதனையாக மாற்ற வேண்டும். ஏன்னா இன்பங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்பங்கள் தான் உண்மையிலே எல்லாமே பாய்சன் தான். பாய்சன் எல்லாமே இன்பம்னு சொல்லி சொன்னாலே இன்பங்கள் தான் நம்மளை மயக்கி போட்டுரும், நம்மளை சுயநிலைக்கு வச்சுக்கிடாது, நம்ம சுயநிலையெல்லாம் இழக்க வச்சிரும். அதனால் இன்பங்கள்னாலே ஏதோ ஒரு பாய்சன், ஹிடன் பாய்சன்ட்டு எடுத்துக்கிடணும். வெளிப்படையாக தெரிகிறது இன்பமாக இருக்கும், அதனுடைய பின்னணியில் ஒரு பாய்சன் தான் இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா நம்மளை முடக்கி போட்டுரும். நம்மளை முடக்கக்கூடிய அம்சம் எல்லாமே இன்பங்களில் தான் இருக்குது. அதனால் இன்பங்கள்னாலே எச்சரிக்கையாக இருக்கணும். துன்பங்கள்னு சொல்லி சொன்னால் துன்பங்கள் வந்து தோண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துன்பத்தினுடைய பின்னணியில் ஏதோ நல்லது இருக்குங்கிற மாதிரி ஒரு பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்ங்கிற மாதிரி எடுத்து துன்பங்களை கூட நம்ம ஒரு சாதனையாக்குறதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். இதே மாதிரி ஒரு ஒரு கிராமிய கதை ஒன்று. அந்த கதையில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பெரிய பணக்காரன், அந்த ஊர்லேயே அவன் தான் பெரிய பணக்காரன். அந்த ஊரில் உள்ள சொத்துக்களில் முக்கால்வாசி சொத்து அவனுக்கு தான். அவ்வளோ பெரிய பணக்காரன். அவனுக்கு ஒரு மகன். ஆனால் அவன் என்னன்னு சொன்னால் ரொம்ப கெட்ட பழக்கங்களில் மாட்டிக்கிட்டான். அவனை திருந்துவான்னு சொல்லி பார்த்து அவனுக்கு ஒரு கல்யாணம்லாம் பண்ணி வச்சு குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு. அப்படின்னாலும் அவன் வந்து பழக்க வழக்கங்கள்ல இருந்து திருந்தலை, மோசம் மேலும் மேலும் தான் கட்டுக்குட்டிச்சராக போயிட்டுருக்கான். இந்த சொத்து சுகங்களெல்லாம் தான் அழிச்சிருவாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சுது. அப்புறம் தகப்பன் வந்து அந்த வருத்தத்திலேயே அந்த தாய் இறந்து போகிறா, தகப்பனும் மரணப்படுக்கைக்கு போயிடுறான். அப்போ அவன் படுக்கையில் இருந்துக்கும் போது அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்போ அவன் போகிற போக்கு சரியில்லை, நம்ம நீ நிறைய கடன் இதெல்லாம் வாங்குறான், மோசமான பழக்கங்கள்லாம் இருக்கிறான், ஒருவேளை நீ ஏதாவது ஒன்று என் காலத்துக்கு பிறகு நீ ஏதாவது என் எல்லாத்தையும் விற்ற மாதிரி இந்த வீட்டையும் விற்கிற மாதிரி விற்றுறாதப்பா, இந்த வீடு வந்து பாரம்பரியமான வீடு, அப்படி இந்த வீட்டையே விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னு சொன்னால் நான் உனக்கு சில ஏற்பாடுகள் ஒரு ரூமில் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த அதுபடி நீ நடந்துக்கன்னு சொல்லி ஒரு ரூமை காட்டி விட்டு அவன் இறந்து போயிடுறான். ஆனால் இவன் அதான் மைண்ட் பண்ணலை, சரி எல்லாம் நடக்கிறன்னு சொல்கிறான், அதே மாதிரி எல்லாத்தையும் செலவு பண்ணுறான், இருக்க கையில் இருக்க காசெல்லாம் போச்சு, நிறைய கடன் அப்படியெல்லாம் ஆகி பிற சொத்துக்களெல்லாம் விற்று எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டே இருக்கிறான். இவன் கடன் ஆன உடனே நண்பர்களெல்லாம் மோசமான நண்பர்களெல்லாம் அவனை விட்டு போயிடுறாங்க, இவன் தனி மரம் ஆயிடுறான். பிறகு எல்லா சொத்துக்களையும் விற்றாலும் கடனை அடைக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு கட்டம். கடைசியில் என்னென்னு சொன்னால் அந்த வீடை விற்றா தான் கடனை அடைக்க முடியுங்கிற மாதிரி இருக்குது, வீடை விற்றாலும் கூட கடன் முழு கடனை அடைப்பட முடியாதுங்கிற மாதிரி எப்பவுமே அவனை சுற்றி கடன்காரர்கள் தான் இருக்கிறாங்கங்கிற மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. அவன் கூட இருந்த மனைவியும் போயிட்டா, குழந்தைகளையும் தூக்கிட்டு போயிட்டான். இவன் தனியாக உட்கார்ந்து இருக்கிறான், வீட்டை விற்கிறதுங்கிற முடிவில் இருக்கிறான். அப்போந்தான் அவனுக்கு திடீர்னு ஒரு நினைவு வருது, வீடை விற்காதப்பா, வீடை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னு சொன்னால் உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கிறேன் நீ சொல்லி சொன்னாரேன்னுட்டு சொல்லி பார்க்குறான். அப்போ அவனுக்கு வந்து அந்த வீடை விற்றாலும் கடன் தீராதுன்னு சொல்லும்போது என்னென்னு சொன்னால் பேசாமல் சூசைட் பண்ணிக்கிடலாங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. சரி, என்னால் வீட்டை விற்று என்னெல்லாமோ பண்ணுறத விட பேசாமல் சூசைட் பண்ணிக்கிடலாம்னு சொல்லி ஒரு தூக்கு கயிறை தேடுறான். எங்கேயாவது கயிறு கிடைக்குமா, எங்கேயாவது எங்கே மாட்டலாம் என்னங்கிறத தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் அப்போ தகப்பனார் சொன்ன நினைவு வருது, உனக்கு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேன் என்னாருன்னு சொல்லி அந்த ரூமை திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தா அங்கே ஒரு தூக்கு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த வீடை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னா பேசாமல் வீடை விற்கிறதுக்கு பதிலா இந்த தூக்கு கயிறில் தலையை கொடுத்து தொங்கிறப்பான்னுட்டு சொல்லி அதில் எழுதி ஒரு சீட்டு போட்டு தொங்கி விட்டுருக்காரு. இப்போ இவனும் தூக்கு கயிறு தான் தேடிட்டு இருக்கான், அங்கேயும் தூக்கு கயிறு தான் தொங்கிட்டு இருக்கு. சரிதான்னு சொல்லி வேறு வழி இல்லை, ஏன்னா வீடை விற்றாலும் கூட கடனை அடைக்க முடியாதுங்கிற மாதிரி சூழ்நிலை. சரிதான்னு சொல்லி அந்த தூக்கு கயிறுலேயே தலையை கொடுத்து தொங்கிடுறான். ஆனால் அந்த தூக்கு கயிறு என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மேலே விட்டத்தில் வந்து ஒரு கதவுல மாட்டிருக்கு. அது இவன் பாரம் தாங்காமல் அந்த கதவு திறந்துருது. திறந்தானா அங்கே மேலே இருந்து வைரமும் தங்கமுமா கொட்டுது. பிறகு பழையபடியும் அவன் வந்து பெரிய பணக்காரன் ஆயிடுறான், எல்லா கடனையும் அடைச்சி பெரிய செல்வந்தனாக மாறிடுறான். அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா பட்டு திருந்தினவன் எப்படியெல்லாம் இப்போ செல்வத்தெல்லாம் அழிக்கலாம், எப்படியெல்லாம் மோசமான பழக்கங்களை மாட்டிக்கிட்டோம், சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டோமேங்கிறதெல்லாம் அந்த அனுபவம்லாம் இருந்ததுனால அதுக்கப்புறம் அவன் செல்வந்தன் ஆன பிறகு அவன் வந்து நல்லாவே வாழ்ந்தான். பிறகு மனைவி மக்களோடலாம் சேர்ந்துக்கிடுறான். இப்போ அதே மாதிரி என்ன சொன்னால் ஒரு தூக்கு கயிறே கூட அவனுக்கு வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி ஒரு கயிறாக மாறி இருக்கு. இப்போ அதனால நம்ம வந்து துன்பங்கள்ங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு பிளஸ்ஸிங் அண்ட் டிஸ்கேஸாக கூட நிறையா இருக்கலாம். அதனால் நம்ம துன்பங்களை வந்து ஈஸியாக குறைச்சி மதிப்பிட வேண்டியதில்லை. ஒவ்வொரு துன்பங்களுடைய பின்னணியில் நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. இன்பங்கள் தான் உண்மையிலே பாய்சன்ங்கிறது இன்பம் தான். துன்பங்கள் வந்து அமிர்தத்தை கூட உள்ளடக்கி இருக்குது. அதனால் துன்பங்களை வந்து அமிர்தமாகவும் இன்பங்களை பாய்சனாகவும் நம்ம எடுத்துக்கிடணும். இதுதான் நம்முடைய ஏழாவது அணுகுமுறை. இன்பங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், துன்பங்களை சாதனையாக்க வேண்டும். அடுத்தாப்புல எட்டாவது அணுகுமுறை. இப்போ நம்ம ஒரு செயல்கள் பண்ணுறோம். இந்த செயல்களை நம்ம எப்படி பண்ணணும்? செய்கிற செயல்களை தியானமாக செய்ய வேண்டும். நம்ம எந்த செயல்களில் செய்யணும்னு முடிவெடுக்கிறோமோ அந்த செயலை தியானமாக செய்யணும். தியானமாக பண்ணுறதுனா என்னன்னு சொன்னால் ஒன் வித் ஆக்ஷன், அந்த செயலோடு இணைஞ்சிக்கிடணும். நீங்கள் வேறு அந்த செயல் வேறு இல்லாதபடி நீங்களே அந்த செயலாக மாறிட்டீங்கன்னு சொன்னால் ஒன் வித் ஆக்ஷனுங்கிற மாதிரி வரும் பொழுது செய்கிற செயலையே தியானமாக செய்யணும். அப்படி தியானமாக செய்யும் பொழுது நீங்கள் எதை செஞ்சாலும் அந்த செயல்கள் வந்து வெற்றி பெறும். இதுதான் வந்து எட்டாவது அணுகுமுறை. ஒன்பதாவது அணுகுமுறை, கோட்டை போடு கோட்டைச்சோறு வேண்டாம். இப்போ இது வந்து ஒரு தனி அணுகுமுறை கிடையாது. நம்ம ஏற்கனவே நிறைய அணுகுமுறைகளை பார்த்தோம். அந்த அணுகுமுறையை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கு ஒரு அணுகுமுறை. இப்போ சில ரோடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இங்கேருந்து சென்னை போகிறோம், ரோடுகள் வந்து 4 வே 6 வேஸுங்கிற மாதிரி பெருசாக இருக்கும். மத்தியில் வந்து ஒரு சென்டர் மீடியன் மாதிரி அமைச்சிருப்பாங்க. குரோட்டன்ஸ் எல்லாம் கூட வளர்த்துருப்பாங்க. நீங்கள் லெஃப்டில் இருந்து ரைட்டு போக முடியாது, மத்தியில் அந்த சென்டர் மீடியன் இருக்கும். ஆனால் சில ரோடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ரோடாக தான் இருக்கும், ரோட்டில் இந்த சென்டர் மீடியன் இருக்காது. ஆனால் சென்டர் மீடியனுக்கு பதிலாக ஒரு கோடு மட்டும் போட்டிருப்பாங்க. என்ன அர்த்தம்னு சொன்னால், நீங்கள் அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் போகக்கூடாது, நீங்கள் அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் தான் போயிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு அவசரம் வந்து ஓவர்டேக் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னால் ஒரு அவசரத்துக்கு நீங்கள் வலது பக்கம் கூட போயிடலாம். போயிட்டீங்கன்னா அதுக்கு வலது பக்கம் போயிட்டோமே அங்கேயே போயிடக்கூடாது, பழையபடி நீங்கள் அந்த இட பக்கம் வந்துடணும். அந்த மாதிரி இப்போ நம்ம நிறைய கைட்லைன்ஸ் போட்டிருக்கிறோம். இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் வந்து கோட்டை சுவர் மாதிரி மாற்றிடக்கூடாது. கோட்டை சுவர் மாதிரி மாற்றிட்டோம்னு சொன்னால் நாமளே நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் நாமளே இடிச்சுக்கிடுவோம். அந்த மாதிரி ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு எதையுமே வச்சிடக்கூடாது. அதை நம்ம ஒரு கைட்லைனாக வச்சுக்கணும். அது வந்து நம்ம ஒரு கோடாக வச்சுக்கிடுங்க, கோட்டை சுவராக வேண்டாம். வேணும்னா சில நேரங்களை முடிஞ்ச அளவில் ஃபாலோ பண்ணால் போதும். கண்டிப்பாக இது வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலாக வச்சுக்கிட்டு சண்டை போட்டு மண்டையை உடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பிரின்சிபலே இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பிரின்சிபல் இருக்கணும். அந்த பிரின்சிபலோடு இருந்து செயல்படணும். முடிஞ்சுன்னா ஓவர்லுக் கூட பண்ணிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. பழையபடி நீங்கள் பிரின்சிபல்களை திரும்பிக்கிடுங்க. இதுதான் ஒன்பதாவது அணுகுமுறை, கோட்டை போடு கோட்டை சோறு வேண்டாம். அடுத்தாப்புல 10வது அணுகுமுறை, hand over the compound wall. இப்போ இது வந்து இது நம்முடைய பர்சனல் மேட்ரு கிடையாது. இது வந்து சமுதாயம் சார்ந்தது, ஒரு அகில உலகம் சார்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டையர் வேர்ல்டே என்னன்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸ் வேர்ல்டாக தான் இருக்குது. எல்லாரையும் ஒருத்தரை ஒருத்தர் சீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஆர்டிஃபிஷியலாக சில இடங்களில் அதிகமான பணமும் சில இடங்களில் பணமே இல்லாத வறுமையும் அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் ஆகாமல் தான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து என்ன தேவை? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாப்பிட்றதுக்கு உணவு தேவை, தங்குறதுக்கு ஒரு வீடு தேவை, உடுக்கிறதுக்கு துணி தேவை, இவ்வளோ தானே வேணும். வேறு என்ன தேவை இருக்குது நமக்கு? இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான தேவை. அதெல்லாம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சர்ப்ளஸாக இருக்குது, தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே வந்து போட்டி பொறாமை, அதுகள் ஒருத்தர் இப்போ நிறைய பண கஷ்டம் அதுகள் இதுகள்னு சொல்லி அடுத்தவங்களுடைய பணம் நம்மகிட்ட வந்துடணும், நம்ம பணம் அடுத்தவங்ககிட்ட போகக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதில் ஒரு பிஸ்னஸ் வேர்ல்டாகவே இருந்துட்டு. இப்போ இதில் வந்து என்ன ஒரு தீர்வு, என்ன என்ன மாதிரி பண்ணலாம்ங்கிற ஒரு சமுதாய நோக்கில் இந்த அணுகுமுறையை நம்ம அமைச்சிருக்கிறோம். இப்போ இதில் என்ன hand over the compound wall நான் என்ன அர்த்தம்னு சொன்னால், இப்போ நாடுகளுக்கு இடையில் எத்தனையோ விதமான போர்கள், எத்தனையோ விதமான காரணத்தினால போர்கள் பதட்டம் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பார்டர் லைன் ஒவ்வொருத்தர் நாட்டுக்கும் இடையில பார்டர் லைன் இருக்குது. அந்த எல்லையை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இராணுவத்தெல்லாம் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம எல்லாருமே இராணுவத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த எல்லை தான் காரணம்னு சொல்லி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த எல்லையை அவன் தாண்டக்கூடாது, நாம் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எல்லையை போட்டு வச்சுட்டு நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். உண்மையிலேயே இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாடை ஒரு நாடு கைப்பற்றுறது வந்து வீரப்பிரதாபமாக எடுத்திருப்பாங்க. கலிங்கம் வந்தான் கடாரம் கொண்டான்னு சொல்லி பரணியெல்லாம் பாடுவாங்க. இப்போ வந்து நாம் வந்து வேறு ஒரு சின்ன நாட்டை நம்ம கைப்பற்றணும்னு சொன்னால் இப்போ பாகிஸ்தான் கொண்டான் இலங்கை வந்தான் நம்மளை யாரும் பரணி பாட மாட்டாங்க. உனக்கு எதுக்கு இந்த வீண் வேலை, நீ பேசாமல் உன் நாட்டை பார்த்துட்டு போக வேண்டியதானு சொல்லி எல்லாரும் அட்வைஸ் பண்ணுற மாதிரி இப்போ உள்ள ட்ரெண்ட் அப்படி தான் இருக்குது. அடுத்த நாட்டை கைப்பற்றுறதை வந்து யாருமே அங்கீகரிக்கிறது இல்லை. இப்போ இந்த நிலையில் என்ன சொன்னால் இராணுவத்தை போய் இது பண்ணி பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் எல்லாருமே இராணுவம் வச்சுருக்கிறோம். இப்போ எத்தனையோ தளவாடங்கள் இருக்குது. ஒவ்வொரு தளவாடத்துக்குமே வந்து ஒவ்வொரு தளவாடத்துக்குமே எக்ஸ்பைரி டேட் இருக்குது. 10 வருஷம் தான் வேலிடு. 10 வருஷத்துக்கு அப்புறம் எல்லா தளவாடத்தையும் தூக்கி கடலில் போட்டு புதுசாக தான் க்ரியேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே வேஸ்ட்டு. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாம் என்ன சஜஷன் கொடுக்குறோம்னு சொன்னால், இந்த காம்பவுண்ட் இந்த பார்டர் லைனை மட்டும் காப்பாற்றுற வேலையை இந்த ஐநா சபைங்கிற மாதிரி புது இன்ஸ்டியூஷன் இருக்குது, அவங்க பொறுப்பில் விட்டுற வேண்டியது, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நமக்கு இராணுவத்தை வச்சுலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக அந்த இராணுவத்தை என்ன பண்ணுறது சொன்னால், அந்த இராணுவத்தை வந்து டிஸ்ட்ரக்டிவாக இருக்கக்கூடிய இராணுவத்தை கன்ஸ்ட்ரக்டிவாக மாற்றி எல்லாம் ஆக்கப்பூர்வமான பணிகள் நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் உற்பத்தி பண்ணுற வேலையை இராணுவத்திட்ட கொடுத்தாலே போதும். நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தருமே ஒரு 5 வருஷம் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணாலே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒவ்வொருத்தருமே ஒரு 5 வருஷம் உழைச்சா போதும். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நமக்கு இலவசமாகவே கிடைக்கும். நம்ம உரிமைங்கிற மாதிரியே எல்லாருமே பெற்றுக்கிடலாம். ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் வேர்ல்டே நம்ம க்ரியேட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சமுதாயத்தை கூட நம்ம உற்பத்தி பண்ணிடலாம். இப்போ தான் நாம் வந்து ஒரு புதிய உலகம் படைப்போம்னு சொல்லி ஒரு சின்ன புக்லெட் மாதிரி போட்டிருக்கிறோம். 10 ரூபா தான். அந்த புக்கை எல்லோரும் வாங்கிடுங்க. அதில் இந்த இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இதுதான் வந்து ஹேண்ட் ஓவர் the compound வால்ங்கிறதுனுடைய நோக்கம். நம்ம இராணுவத்தை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக மாற்றணுங்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ங்கிற நோக்கத்துக்காக தான் அந்த நூல் போட்டிருக்கிறோம். இதை வந்து ஹேண்ட் ஓவர் the compound வால்ங்கிற மாதிரி இந்த காம்பவுண்ட் வால்ங்கிற பார்டர் லைனை வந்து ஒரு காமன் இன்ஸ்டியூஷன் விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் நாம் வந்து எல்லாம் ஆக்கப்பூர்வமாக பணிகளில் நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். தேவையில்லாதபடி ஒருத்தர் ஒருத்தர் சீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லார்ட்டையுமே எல்லாமே இருந்ததுன்னா யாருக்குமே நம்ம இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லைல்ல. அந்த காலத்தில் நடந்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த தர்மன் பஞ்சபாண்டவர்கள் இது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மகாபாரத யுத்தம் நடந்து முடிஞ்சிருது. தர்மன் வந்து ஆட்சிக்கு வாரான். அப்போ அவன் வந்து எல்லாருக்குமே ஒரு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறதுக்காக எல்லாருக்கும் தான தர்மங்கள் பண்ணுறான். அப்போ தான தர்மம் பண்ண உடனே அவனுக்கு ரொம்ப ஒரு கர்வம் ஏற்பட்டுருது. நம்மளை மாதிரி தானம் பண்ணவங்க யாருமே கிடையாது, அந்த அளவுக்கு உயரமாக நம்ம அதிகமாக பண்ணிட்டோம்னு சொல்லி ஒரு கர்வம் அவனுக்கு ஏற்பட்டது. உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அந்த தர்மனை கூட்டிக்கிட்டு இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஆண்ட ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறார். அந்த மகாபலி சக்கரவர்த்தியை பார்த்துட்டு வரலாம் நீட்டு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறார். இப்போ மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிற இடத்துல போய் அந்த அரண்மனை கோட்டை வாசலில் போய் நின்றுட்டு அந்த கோட்டை காவலன்ட்ட சொல்லி விட்றாங்க, இப்படி தர்மன் வந்திருக்கிறேன் பார்க்கணும்னு சொல்கிறேன் நீ சொல்லி விட்றாங்க. அப்போ அந்த கோட்டை காவலன் போய் அங்கே போய் அந்த மகாபலி சக்கரவர்த்திட்ட சொல்லியிருக்கான், தர்மன் சொல்லி மகாராஜா வந்திருக்கிறாருன்னு. உடனே அவர் என்ன சொல்லிருக்கீங்கன்னா, இந்த தான தர்மம்லாம் பண்ணா நம்ம ஒரு சண்டாளன், அந்த சண்டாளனை பார்க்கறதுக்கு நான் விரும்பவே இல்லை, நீ அவனை அனுப்பி விட்டுறேன்னு சொல்லி அனுப்பி விட்டுறான். உடனே அவனும் வந்து சொல்கிறான், அந்த தான தர்மம் பண்ண சண்டாளனை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு என்று சொன்ன உடனே இவனுக்கு ஒரே இதாக, என்னடா தான தர்மம் பண்ணுறது தப்பா, தான தர்மம் பண்ண சண்டாளன்னுட்டு சொல்லி நம்மள சொல்லிட்டானே, அப்போ தான தர்மம் பண்ணுறதே இவனுக்கு பிடிக்காது போல என்று சொல்லி சரி இவனும் நாமளும் பார்க்க வேண்டாம்னு சொல்லி இவங்க கிருஷ்ணரும் அவரும் ரெண்டு பேரும் திரும்பிடுறாங்க. திரும்பி போகிற வழியில் அவங்க நடந்து போவங்களுக்கு தாகம். அப்போ ஒரு வீட்டு வாசலில் கதவை தட்டி கொஞ்சம் தண்ணி கேட்குறாங்க. உடனே ஒரு அம்மா கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் தங்க செம்பில் கொண்டு தண்ணி கொடுக்குறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் இந்த தங்க செம்பில் தண்ணியை குடிச்சிட்டு இந்த செம்பை திருப்பி கொடுக்குறாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா செம்பை தூக்கி குப்பையில் தூக்கி போட்டுடுறான். உடனே அப்போ அவர் தர்மர் சொல்கிறாரு, என்னம்மா இது தங்கமாச்சா, இதை நீங்கள் குப்பையில் போட்டிருக்கீங்களா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துடலாமே, இதை போய் குப்பையில் போடுறீங்களான்னுட்டு சொல்லி தர்மர் கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, இங்கே கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க, உங்களுக்கு வேணா நீங்கள் எடுத்துக்கிடுங்க, யார் ஒருத்தர் தர்மன்னிட்டு ஒரு சண்டாளனை ஆட்சி பண்ணுறானா அவங்க நாட்டில் தான் அப்படி தான தர்மம்லாம் பண்ணுவாங்களாம், இங்கே எங்கேயும் தான தர்மம்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாமே இருக்குது, உனக்கு வேணும்னா நீ வேணா பெருக்கிட்டு போன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கு. இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், இது அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு அளவே இந்த வியாபாரம் பண்ணி ஒருத்தர் இருந்து ஒருத்தர் அபகரிக்கிறதுங்கிற மாதிரி தானம் தானம் பண்ணுறது இல்லாதபடி அடுத்தவங்ககிட்ட இருந்து அபகரிக்கணுங்கிற நோக்கத்தில் தான் ஒரு அணுகுமுறையே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பிஸ்னஸ் ஆட்டிடியூடு தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தவங்களுடைய பொருள் நம்மகிட்ட வந்துடணும், நாம பொருள் யார்ட்டையும் போயிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறை தான் எல்லாத்துட்டையுமே இருக்குது. கொடுக்கறதுங்கிற அணுகுமுறையே இல்லை. உண்மையிலே என்னன்னு சொன்னால் எல்லாமே சர்ப்ளஸாக இருக்குது. நம்ம ஒரு ஒவ்வொருத்தருமே 5 வருஷம் உழைச்சா போதும், வாழ்க்கை முழுசும் நமக்கு என்ன வேணுமோ அத்தனை நமக்கு கிடச்சிக்கிடும். எல்லாரும் 5 வருஷம் உழைச்சிக்கிட்டா போதும். அதுவும் கூட நம்ம எல்லாம் இந்த மிலிட்ரியை உழைச்சிட்டா போதும். மிலிட்ரி வந்து எல்லாருமே 10 பேர் பலம் அவங்களுக்கு உண்டு. ஒரு ஆள் ஒரு நம்ம ஒரு சராசரி மனிதனுடைய பலத்தை விட ஒரு மிலிட்ரியில் இருக்கிறவங்க அவங்க இளைஞர்களாக இருப்பாங்க. 10 நபருடைய பலம் அவங்களுக்கு இருக்கும். அவங்க 10 மடங்கு வேலை செய்வாங்க. இதே மாதிரி எல்லாருமே ஒரு 5 வருஷம் உழைச்சா போதும். எல்லா தேவைக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராத்திரி பகலுமா உழைக்கிறோம், அதெல்லாம் இதுக்கு தேவையும் இல்லை. உண்மையிலே ஏதோ ஆக்கப்பூர்வமான பணியாக இருந்ததுன்னா உழைக்கலாம். சும்மா டெஸ்ட்ரக்டிவாக நிறையா அடுத்தவங்களை இது பண்ணுறதுக்காகவும் அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுறதுக்காகவும் உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அந்த அணுகுமுறை தான் நான் சொல்லி சொன்னால் இந்த ஹேண்ட் ஓவர் the compound வால்ங்கிற அணுகுமுறை. நீங்கள் எல்லாருமே அந்த புதிய உலகம் படைப்போம். அது வந்து அந்த புக்கு காஸ்ட்டே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், 50 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் நாங்கள் 10 ரூபாய்க்கு தான் அதை கொடுக்குறோம். அதை கூட நீங்கள் எல்லோரும் வாங்கிடுங்க. 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.